శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరా.
உங்க மனசுக்கானது. ஆசனங்கள் எப்பவுமே உங்க உடம்புக்கானது. வித்தியாசம் புரியுதா? பிராணாயாமம் பண்ணா உங்க மனசு சரியாகும், ஆசனம் பண்ணா உங்க உடம்பு சரியாகும். எந்த ஆசனம் வேணா பண்ணலாம். பத்மாசனம் பண்ணலாம், சரியா? சிரசாசனம் பண்ணலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், சந்திர நமஸ்காரம் பண்ணலாம். எது பண்ணாலும் உங்க உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கணும். பிராணாயாமத்துல பல பிராணாயாமம் இருக்கு. அந்த பல பிராணாயாமம் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு மனசு சரியாகும். சரியா? அதுக்கப்புறம் இப்ப மந்திர யோகம் ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ். இது வந்து என்ன, நாடி சுத்தி பிராணாயாமம் அஞ்சு நிமிஷம் செஞ்சா போதுமானது. கும்பக பிராணாயாமம் அஞ்சு நிமிஷம் செஞ்சா போதுமானது. மொத்தம் பத்து நிமிஷம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சுகாசனம் பத்து நிமிஷம், சிங்காசனம் பத்து நிமிஷம், பிராணாயாமம் பத்து நிமிஷம். முடிஞ்சு போச்சா? முப்பது நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இப்ப மந்திர யோகம் ஒரே ஒரு மந்திரம் தான், ரொம்ப ஈஸியா உங்களுக்கு மனசு புரியும். நம்ம ஏன் மந்திரத்தை வந்து நம்ம வந்து சொல்லணும்? மனதின் திறனை எது அதிகரிக்குதோ அதுக்கு பேர் மந்திரம் சொல்றாங்க. உங்க மைண்ட் கெப்பாசிட்டியை எது இன்க்ரீஸ் பண்றதோ அதுக்கு பேரு மந்திரம் சொல்றாங்க. உதாரணத்துக்கு இப்ப வந்து நம்ம நிறைய வந்து ஒரு அமைதியா இருக்கோம், உடம்பு அமைதியா இருக்கு, மனசு ஏன் ஓடிட்டே இருக்கு? இப்ப உடம்பு அமைதியா இருக்கும், ஏன் மனசு ஓய்வா இல்லை? இந்த கேள்வி எழுது இல்ல. அப்ப உடம்பும் மனசும் ஓய்வா இருந்தா அதுக்கு பேர் தான் முழுமையான ஓய்வு. உடம்பு ஓய்வா இருக்கு, மனசு ஓய்வு இல்லாம ஓடிட்டே இருந்தா அதுக்கு பேர் ஓய்வு கிடையாது, அது வேலை நடந்துட்டுன்னு அர்த்தம். சோ நீங்க மந்திர மந்திர யோகம் செய்யும் போது, இந்த மந்திர உச்சாரணம் செய்யும் போது உங்க மனசு ஒருநிலைக்கு வந்துருது. அப்புறம் ஓய்வுக்கும் போயிடும். அதே நேரத்துல உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். அது எல்லாத்தையும் விட நீங்க போல்டா வெளிப்படை எல்லாத்தையும் பேசுவீங்க, மனசு எதுவும் வச்சுக்க மாட்டீங்க. அந்த உண்மையான தன்மையை உங்க உள்ள இருந்து வெளியே கொண்டு வருவது மந்திர யோகம் தான், வேற எதுவுமே கிடையாது. சோ ரொம்ப சிம்பிளான, அதுவும் திருமூலர் சொன்ன மந்திர யோகம் தான். அதை எப்படி உச்சரிக்கணும் பாருங்க. ஜஸ்ட் நீங்க ஒரு டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் செஞ்ச சொன்னா போதும். ஆனா நீங்க வீட்டுல போய் செய்யும் போது பிப்டி ஒன் டைம்ஸ் இல்ல ஒன் not eight times சொன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். நான் வந்து என்னுடைய ஆசிரம நான் கிளாஸஸ் எடுக்கும்போது நிறைய பேருக்கு வந்து நூத்தி எட்டு முறை சொல்ல சொல்லுவேன். சில பேருக்கு ஆயிரத்தி எட்டு முறை செய்ய சொல்லுவேன்.
என்ன விஷயம்னா, நம்ம வந்து பரபரப்பா அடுத்தடுத்த வேலை செய்யணும்னு நினைச்சிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனா நீங்க நீங்க மந்திரம் சொல்றதே வந்து ஒரு வேலை தான். நீங்க அந்த மைண்ட் செட்டப் நீங்க வரமாட்டேங்கிறீங்க. நீங்க அந்த மந்திர யோகமா சொல்ல சொல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அதே நேரத்துல நீங்க உங்களை உட்கார வைக்க முடியும். புரியுதுங்களா? நான் சொல்றது நிகழ்காலத்தை நீங்க வாழ்ந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் தான். இன்க்ளூடிங் மந்திர யோகம் நீங்க சொல்லும் போது நீங்க உங்க கவனம் இங்க இருக்கும். எங்க இருக்கும்? இங்க இருக்கும், எங்கேயுமே போகாது. வந்து ஒரு ஒரு படம் பாக்குறீங்க, கங்குவா பாக்குறீங்க. கங்குவா பார்க்கும்போது முழுக்க முழுக்க படத்தை நீங்க என்ஜாய் பண்ணீங்கன்னா அது யோகா தான், அது யோகா தான். இப்ப இங்க கிளாஸ்ல வந்து டீச்சர் ஒரு கிளாஸ் இருக்காங்கன்னா அது முழுக்க முழுக்க கவனத்தை நீங்க கிளாஸ்ல கொண்டு வந்து யோகா தான். ஏன்னா வாழ்க்கையில நீங்க முன்ன விட இப்ப நிறைய வந்து நம்ம சந்தோஷமா வச்சுக்கிட்டு நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்கு இல்லையா? அளவுக்கு ஒரு சொகுசு கிடையாது, சரியா? இங்கிருந்து வந்து நீங்க தர்மபுரியோ இல்ல சென்னைக்கோ போகணும்னா குதிரை வண்டி இல்ல மாட்டு வண்டி தான். அவன் போய் சேர்றதுக்கு ஒரு மாசம் ஆயிடும். ஒரு மாசம் ஆயிடுமா? மாட்டு வண்டி குதிரை வண்டியில போய் சேர்றதுக்கு எவ்வளவு ஆகும்? திருப்பதிக்கெல்லாம் சோறு கட்டிட்டு போனோம்னா கண்டிப்பா ரெண்டு மாசம் ஆகும். இப்ப அப்படி கிடையாது. பிளைட் இருக்கு, பஸ் இருக்கு, ட்ரெயின் இருக்கு, போயிடலாம். அப்ப உங்க வாழ்க்கையில அத்தியாவசியமான தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் வந்து விஞ்ஞானம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. ஆனாலும் மனுஷன் நிம்மதியா இருக்கானா? நிம்மதியா இருக்கானா? ஏதாவது ஒரு பிரச்சனை, பிரச்சனையே இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி நம்ம பிரச்சனை பண்றோம். அதனால நம்ம டேலண்ட். பிரச்சனையே இல்லைனாலும் நம்ம எப்பயோ ஒரு பிரச்சனை பண்ணி பிரச்சனை உருவாக்குறது தான் நம்முடைய அற்புதமான டேலண்ட். சோ அதனால இந்த மந்திரயோகம் நம்ம செய்யும் போது உங்க கவனத்தை இங்க கொண்டு வரும். உங்க உடம்பு உங்க மனசையும் பல அதிர்வுகளை உருவாக்கும். சயின்டிபிக்காவே ஓம்ங்கிற மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் போது நிறைய விஷயம் உடம்புல நடக்குதுன்னு சயின்ஸ் எவிடன்ஸே இருக்கு, ரிப்போர்ட்ஸே இருக்கு. யோகால வந்து இந்த மந்திர உச்சரணம் செய்யும் போது அவ்வளவு நல்ல விஷயங்கள் உடம்புல சுரக்குது. டோபமைன், செரோட்டோனின், பிரெயின்ல நம்மளை ஹாப்பியா வச்சுக்கூடிய அந்த கார்டிகோஸ்டராய்டு அது அது ரொம்ப அதிகமா சுரக்கும். ஸோ அது சுரக்கும் போது ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியா நம்ம உணர்வோம். அது எது எது யோகாவில வந்து மிக முக்கியமா இந்த மந்திர யோகம் சொல்லும் போது கண்டிப்பா நிறைய நிறைய நடக்க சொல்லி ரிசர்ச் பேப்பர் இருக்கு. ஸோ அந்த ஓம்ங்கிற மந்திரத்தை வந்து ரொம்ப அதிகமா பயன்படுத்துறது யாருன்னா திருமூலர் தான். சரியா? ஐம்பத்தொரு எழுத்தும் ஓர் எழுத்தாகி அண்ட பிண்டம் தானாகி நின்ற நாதன் சொல்லி அவரை சுப்பிரமணிய சித்தர் சொல்றாரு. ஐம்பத்தோரு எழுத்துனா நீங்க வந்து தொண்ணூத்தாறு தத்துவம் படிப்பீங்க, ரைட்டா? தொண்ணூத்தாறு தத்துவம் வந்து உடல் த உடல் தத்துவம் புக்கு படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? அதுல மூலாதாரத்துல சில எழுத்துக்கள் சொல்லியிருப்பாங்க, மணிபூரத்துல சில எழுத்துக்கள் சொல்லியிருப்பாங்க, அநாகதத்துல என்னம்மா அநாகத்துல சில எழுத்துக்கள் சொல்லிப்பாங்க, விஷயத்துல சில எழுத்துக்கள், ஆத்தனையில சில எழுத்துக்கள். இந்த எல்லா எழுத்துக்கும் கூட்டினீங்கன்னா ஐம்பத்தொரு எழுத்து வரும். இந்த ஆறு ஆதாரங்கள் இருக்கக்கூடிய இந்த எழுத்துக்களை பத்தி சொன்னது யாருன்னா, ஒண்ணு வந்து திருமூலர், ரெண்டாவது போகர். நமக்கு புக்கு எவிடன்ஸே போகருடைய சப்தகாண்டம் தான். சப்தகாண்டத்தை முதல் காண்டத்துல அந்த ஆறு ஆதாரங்களை வந்து எவிடன்ஸா வச்சு நம்ம புக்ல போட்டிருக்காங்க. மூலாதாரத்துல சில எழுத்துக்கள் இருக்கு, மணிபூரத்துல சில எழுத்துக்கள் இருக்கு, சுவாதிஷ்டானத்துல சில எழுத்துக்கள் இருக்கு, அநாகதம், விசுத்தி, ஆக்கணை. நம்ம நார்மலா பேசினாவே இந்த இந்த ஆதாரங்கள் எல்லாமே செயல்படுமாப்பா. நீங்க யோகா பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வார்த்தைகள் ஒளியே என்ன பண்ணும்னா இந்த இதயத்துக்கும் உங்களுடைய ஆக்கணைக்கும் விசுத்திக்கும் உங்களுடைய மணிபூரத்துக்கும் சுவாதிஷ்டானத்துக்கும் நல்ல வேலை செய்ய கொடுக்குமா. சோ அப்ப நீங்க எந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்தணும், வித்தியாசம் இருக்கா இல்லையா? எப்பெல்லாம் நீங்க நெகட்டிவான வார்த்தை நீங்க பயன்படுத்த பயன்படுத்தினா உள்ள வந்து நெகட்டிவான எனர்ஜி அதிகரிச்சுட்டே இருக்கும். கூடிய சீக்கிரம் நமக்கு ஃப்ரீ ரெடிகல்ஸ் அதிகமாயிடும், ஏஜ் அதிகமாயிடும், டிசீஸ் ஈஸியா அட்டாக் ஆயிடும். நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நீங்க வெளியில வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் எந்த அளவுக்கு நீங்க இன்க்ரீஸ் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உடம்புல இருக்கிற எல்லா அந்த சக்கராவும் இயங்க ஆரம்பிக்கும். நீங்க யோகாவா செய்ய தேவையில்லை, மந்திர யோகம் செஞ்சாலே போதுமானதுன்னு சித்தர் சொல்றாங்க. பேசுவாலே போதும் சொல்றாங்க. எல்லாமே ஒரு யோகமா கொண்டு போயிட்டாங்க. பேசுவாலே யோகம் தான், யோகா செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. வித்தியாசம் புரியுதுங்களா? நீங்க வந்து அந்த புக்ல எடுத்து பாருங்க. மூலாதாரம் வந்து ஆறு எழுத்து, சுவாதிஷ்டானம் பத்து, மணிபூரகம் பன்னெண்டு, அப்புறம் இது பதினாலு ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன், விசுத்தி பதினாறு, இங்க வந்து ரெண்டு எழுத்து இருக்கு. இது எல்லாமே கூட்டும் போது அவங்க ஐம்பத்தொரு எழுத்துல வந்துடும். அந்த ஐம்பத்தொரு எழுத்துமே சேர்த்து ஓம்ங்கிற எழுத்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றம் அடைஞ்சா சொல்றாங்க. சரிங்களா? இப்ப அதை எப்படி உச்சரிக்கிறேன்னு பாருங்க, அதுக்கு நீங்க உச்சரிக்க போதும். மிக முக்கியமான விஷயம், அந்த மந்திரம் உச்சரிக்கும் போது நீங்க உங்களை மட்டும் கவனிங்க, மற்ற எதுவுமே கவனிக்க வேண்டாம். எதுவுமே நீங்க மனசுல கொண்டு வராதீங்க இந்த நிமிஷம் வரைக்கும். ரைட்டா? ஓம் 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 ஓம்.
இப்போதைக்கு இந்த மந்திர யோகத்தை டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் இருபத்தி ஏழு முறை மட்டும் சொல்லுங்க. கண்ணை க்ளோஸ் பண்ணுங்க. இங்க ஓம்ங்கிற மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிங்க. ரைட்டா? உள்ள கவுண்ட் பண்ணிக்கோங்க, தெளிவா கவனிங்க. நீங்க பேசும்போது தூங்கிட்டே பேசுறீங்களா இல்ல கண்ணை திறந்து பேசுறீங்களா? ஆ? அவத்தைங்க எத்தனைமா? அவத்தை ஆ? ஐந்து. ஐந்து தானே? தொண்ணூத்தாறு தத்துவத்துல அவத்தைகள் எத்தனை? ஐந்து. நனவு, கனவு, தூக்கம், பேருறக்கம், உயிர்ப்படக்கம். அப்ப நனவு, நனவுன்னா நனவுனா என்ன அர்த்தம்? கான்சியஸ், விழிப்பு நிலையில இருத்தல், கண்ணு திறந்திருக்கும் போது. நீங்க மந்திரம் உச்சரிக்கும் போது உங்களை தூங்க கூடாது, சோர்வு போயிடும், முழு விழிப்பு நிலை இருப்பீங்க. இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயம் தான். ஆனா நீங்க கவனிக்கும் போது இந்த சின்ன விஷயம் உங்க பெரிய விஷயத்தை செய்ய வைக்குது. எதுவுமே அவாய்ட் பண்ண வேண்டாம், ரொம்ப சின்ன விஷயம் தான். நீங்க பேசும்போது ஏன் தூங்காம தூங்காம பேசுறீங்க? தூங்கிட்டே பேசலாம் இல்ல, ஏன் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம்? மக்கள் எல்லாமே வந்து ஏன் வந்து கண்ணு திறந்துட்டே பேசுறாங்க? தூங்கிட்டு கூட பேசலாம்ல, பேசுறதா தூங்க மாட்டீங்க. உங்களை விழிப்போடு வச்சுக்கிறதுக்காக தான் பேச்சு, சரியா? இப்ப நீங்க இந்த யோக மந்திரம் சொல்லும் போது உங்க விழிப்பு நிலை அதிகரிக்கும், உங்க கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகரிக்கும். நீங்க அந்த சுச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கு தெரிய தெளிவா புரியும். அதுக்கேற்றபடி நீங்க ரியாக்ட் பண்ணுவீங்க. ரைட்டா? இப்ப நீங்க உச்சரிக்க ஆரம்பிக்கணும். கண்ணை முடிக்கோங்க. சரி, நான் உச்சரிக்கிறேன், எனக்கு பின்னாடி சேர்த்து அப்படியே உச்சரிங்க. ரைட்டா? ஓம் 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 இந்த மந்திர உச்சாரணம் பண்ணிட்டு பின்னாடி நீங்க மனசை கவனிங்க, ரொம்ப சாந்தமா இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? ஒரு அமைதியா இருக்கும். அப்ப அந்த சக்தி நிலையை மட்டும் அதிகரிச்சிருக்கு, எண்ணங்கள் நல்லாவே குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு. புரியுதா? இந்த மந்திர யோகம் வந்து ஒரு டென் மினிட்ஸ் நீங்க செய்யணும். நீங்க தனியா இருக்கும்போது நீங்க தாராளமா நீங்க செய்யலாம். சரியா? இப்போ ஃபைனலா உங்களுக்கு சாம்பவி முத்ரா, இந்த முத்திரையை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணா போதும். உங்க கான்சியஸ் பவருக்காக மட்டுமே இந்த சாம்பவி முத்ரா உங்களுக்கு சொல்லப்படுது. ரைட்டா? அதை எப்படி பண்ணேன்னு பாருங்க, உங்களுக்கு செய்ய வைக்கலாம். காலை நல்லா சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்ப என்னை கவனிச்சிங்களா? இங்க சுகாசனம் உட்காந்துட்டு ரெண்டு கையுமே ஞான முத்திரை வச்சுக்கிட்டு உங்க ரெண்டு கண்ணாலையும் புருவ மத்திய கவனிங்க. இதுக்கு பேரு சாம்பவி முத்ரா. சாம்பவி முத்ரா இப்ப நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஓகே, இது என்ன பண்ணுதுன்னா கவனிங்க, நல்லா ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கோங்க. புருவ மத்திய கவனிங்க. உங்க லெஃப்ட் அண்ட் ரைட் பிரெயினை வந்து ஈக்குலிபிரியம் பண்ணும், ஒரு சமநிலைக்கு கொண்டு வரும். லெஃப்ட் அண்ட் ரைட் பிரெயினை வந்து ஒரு சமநிலைக்கு கொண்டு வரும். ஆக்னை சக்கரத்தை தூண்டிவிடும். ஹை பவரை இன்க்ரீஸ் பண்ணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப அற்புதமா அதிகரிக்கும். மனசு ஒருநிலைப்படும். இது எல்லாமே ஒரு சாம்பவி முத்ரா உங்களுக்கு செய்யும்.
சம்போ அப்படின்னா சிவான்னு அர்த்தம், சாம்பவி அப்படின்னா பார்வதின்னு அர்த்தம். சிவனை நோக்கி பார்வதி வந்து தவம் செய்யும் போது இந்த முத்திரையை பயன்படுத்துறதால இதுக்கு சாம்பவி முத்திரான்னு பேர். உங்க அலைப்பாயிர மனசு ஒருநிலைப்படும். புருவ மத்திய கவனிங்க. புருவ மத்திய ரொம்ப அற்புதமான விஷயம். சுழிமுனை திருப்ப அங்கதான் இருக்கு, திலத்த காலமும் அங்கதான் இருக்கு, ஆக்கினை சக்கரமும் அங்கதான் இருக்கு, மூன்றாவது கண் சொல்லப்படக்கூடிய விஷயம் அங்கதான் இருக்கு, உங்க பிராண்டல் லோபு அங்கதான் இருக்கு. உங்க மெமரி பவர், உங்க கான்சன்ட்ரேஷன் பவர், நீங்க படிச்சது எல்லாமே பிராண்டல் லோப் தான் சேவ் ஆயிருக்கு. அந்த பிராண்டல் லோபை வந்து இன்டியூஸ் பண்றது எதுனா இந்த சாம்பவி முத்ரா. அதை புரிஞ்சுக்கிட்டா போதும் உங்களுக்கு. இந்த பிராண்டல் லோபை தூண்டி விடும்போது உங்களால நிறைய விஷயங்களை வந்து சேவ் பண்ணிக்க முடியும். உங்க பிராண்டல் லோப்ல உங்க மெமரி கெப்பாசிட்டி எல்லாமே இந்த பிராண்டல் லோப்ல இருக்கு. பின்னாடி ஆக்சிபிட்டல் இருக்கு, சைட்ல டெம்போரல் பெரைட்டல் எல்லாமே இருக்கு. ஃப்ரண்ட்ல தான் ஃப்ரண்டல் லோப் இருக்கு. சோ அதோடைய இன்டியூஸ் பண்றதுக்கு மிக அற்புதமான ஒரு முத்திரை சொன்னது யாருன்னா திருமூலர் சொன்னது இந்த முத்திரை. திருமூல திருமணம் தான் அற்புதமா சாம்பவி முத்திரை எப்படி பண்ணணும்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த சாம்பவி முத்திரை பண்ணும்போது என்னென்ன நடக்கும்னு தெளிவா சொல்லியிருக்காரு. கொஞ்சம் கண்ணு ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் செய்யுங்க. படிப்படியா நீங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிட்டு ஒரு five minutes to ten minutes வரைக்கும் செய்யலாம். இப்போதைக்கு ஒரு two times or three times மட்டும் செஞ்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. ரைட், போதும், ரிலாக்ஸா இருங்க. நீங்க எப்ப வந்து இந்த சிவகர்ம யோகம் செஞ்சாலும் உங்க உடம்புல என்ன நடக்குதுன்னு பாருங்க. சில பேருக்கு பசி எடுக்கும். யோகா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சில பேருக்கு பசி எடுக்கும், சில பேருக்கு மனசு ரொம்ப சாந்தமா இருக்கும், சில பேருக்கு நிறைய அதை படிக்கணும்னு தோணும், சில பேருக்கு வந்து யூரின் போகணும்னு தோணும், சில பேருக்கு வந்து மென்சஸ் நார்மல் ஆகும், சில பேருக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு விடாமுயற்சி வைராக்கியம் அதிகரிக்கும். இது எல்லாமே நீங்க உள்ள கவனிக்க கவனிக்க தான் உங்களுக்கு தெரியுமே தவிர வெளியில வந்து எழுத்துப்பூர்வமா பார்த்தா எதுவுமே தெரியாது. ஏன்னா உங்க உடம்பை வச்சுதான் நீங்க செய்றீங்க. அப்ப உடம்புக்குள்ள என்ன நடக்கும் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ரைட்டா? புரியுதா? இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம நம்மளை வச்சு செஞ்சுக்கிறது மாதிரி தான் எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, இப்ப ஒவ்வொரு பத்து நிமிஷம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் வந்து ம் முடிஞ்சிச்சு சுகாசனம், ரெண்டாவது சிங்காசனம், மூணாவது பிராணாயாமம், நாலாவது ஆ புரியல சரி, கும்பக பிராணாயாமம் ரைட்டா? இப்ப முத்திரை, சாம்பவி முத்திரா ரைட்டா? மந்திர யோகம் பண்ணோம்ல, மறந்துட்டீங்களா? ரைட், இது மட்டுமே போதுமானது. கடைசியா நீங்க ஃபைனலா படுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க பாடி ரிலாக்ஸா ரிலாக்ஸா கண்ணை மூட்டு கையை நல்லா தேய்ச்சிட்டு உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி விட்டுட்டீங்கன்னா போதும். இது சாந்தி யோகம் ஃபைனலா பண்றது. அது நீங்க வீட்டு தனியா பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு எல்லா யோகா முறையுமே இது அடங்கிரும். புரியுதா? பத்து பத்து நிமிஷம் நீங்க கணக்கு போயிட்டா கரெக்டா அறுபது நிமிஷம் இந்த வேலையை முடிச்சிடலாம். நீங்க நீங்க காலையில நைட்டு ரெண்டு வேலையும் செஞ்சீங்கன்னா ரொம்ப அற்புதமா உடம்பு இருக்கும். புரியுங்களா? இல்ல எங்க டைம் கிடையாதுன்னா ஒரு மணி நேரமா உங்க உடம்ப ஒதுக்குங்க. கண்டிப்பா நிறைய மாற்றம் உங்களுக்கு தெரியும், நிறைய மாற்றம் தெரியும். எனக்கு தெரிஞ்சு வந்து டைம் ஒதுக்கி யாரெல்லாம் அதை செஞ்சாங்களோ அவங்க எல்லாமே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரியா? நம்ம இதோட யோகா முடிச்சுப்போம். ஏதாவது சந்தேகம் இருந்தா இப்படி நீங்க கேட்டுக்கலாம்.
தொண்ணூத்தாறு தத்துவத்தை ஏன் சார் உடற்கட்டு சேர்க்கல?
தொண்ணூத்தாறு தத்துவத்துல
ஏன் உடற்கட்டுகள் சேர்க்கல?
ஆ
ஏன்னா வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு சொல்லும்போது உடற்கட்டுகள் வந்து உணவாக இயங்குகிறது. அப்படி இருக்கும்போது ஏன் தொண்ணூத்தாறு தத்துவத்துல ஏன் வந்து உடற்கட்டுகளை சேர்க்கல? அது மாதிரி தனியாக ஒரு பார்ட்டை வச்சிருக்காங்க.
ஆமா, அது வந்து சாரம் சென்னி ஊன் கொழுப்பு என்பு இல்லையா, உலை சுக்கிலம், அந்த ஏழு பகுதி வந்து திருமூலர் சொல்லியிருக்காருப்பா, தனியாவே சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஏழு பகுதியா உருவாக்கப்பட்ட உடம்ப வந்து தொண்ணூத்தாறு தத்துவம் அந்த அந்த வரிசையில கொண்டு வந்துட்டார். அதுக்கு உள்ள ஆட் பண்ணிக்கவே இல்லை. ஏன்னா இதுக்கு தனியா ஒரு செக்ஷனே வச்சுட்டார். நம்ம டிசீஸை வந்து நம்ம கணிக்கும் போது, மருத்துவம் கணிக்கும் போது சப்த தாதுகள் அடிப்படையில வந்து நம்ம நோயை கணிக்க முடியும். நான் கணிக்கிறேன், சப்த தாதுகள் அடிப்படையில நோயை கணிக்கிறோம், சப்த தாதுகள் அடிப்படையில மருந்தும் கொடுக்கலாம்.
தாது தாது ஏழு இருக்கு, சப்ததாது பத்து அப்படின்னு ஏழு இருக்கு.
என்னம்மா
தாதுன்றது ஏழு இருக்கு, சப்த தாதுன்னா பத்து தான்.
ஏழுதாம்மா? சப்தம்னா ஏழுமா, சப்த ஸ்வரங்கள் ஏழுதான் சொல்றோம் நம்ம. சோ சப்த தாதுக்கள் வந்து இந்த உடம்பு ஃபுல்லா உருவாக்கப்பட்டதால தனியால கொடுக்கவே இல்லை. தொண்ணூத்தாறு தத்துவமே உடம்பு தான். ஆனா அது தனியா ஸ்பெசிபிக்கா அவர் மென்ஷன் பண்ணதுக்காக தனியாவே ஒதுக்கி சில பாடல்கள் சொல்லியிருக்காரு. சாரம் சொல்லி உன் கொழுப்பு என்பு பத்தி தனியாவே பாடல் சொல்லியிருக்காரு. சோ அது இதுக்கு கொண்டு வரல அவரு. தொண்ணூத்தாறு தத்துவத்துல வந்து யார் சொன்னதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து அகத்தியர் சொன்னாரு. அவர் அது எப்படி சொன்னார்னா, அவருக்கு தொண்ணூத்தாறு வேட்கடை இருக்குன்னு சொல்றாரு. ஒவ்வொருத்தருடைய தலையிலிருந்து இந்த கால் வரைக்குமே நம்ம கட்டணை வச்சு இப்ப அளந்தோம்னா தொண்ணூத்தாறு வேட்கடை வரும்னு சொல்றாரு. அந்த அடிப்படையில் தான் அந்த தொண்ணூத்தாறு தத்துவம் உருவாக்குறேன்னு சொல்லி அகத்திய தத்துவம் முன்னூறு சொல்லி ஒரு மூளை சொல்லியிருக்காரு. சரியா? சரி, அந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே அவர் என்ன சொல்லி சொல்லியிருக்காருன்னா, இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்திலேயே வந்து உங்களுக்கு மனசை பத்தி சொல்லியிருக்காரு, ஆதாரத்தை பத்தி சொல்லியிருக்காரு, உடம்ப பத்தி சொல்லியிருக்காரு. இது மூணுத்தையுமே தொண்ணூத்தாறு தத்துவமே சொல்லிட்டாரு அவர். சப்த தாதுக்களை வந்து நீங்க தனியா இங்க வரும்போது பாத்தீங்கன்னா நீங்க நோய்களையும் சப்த தாதுக்கள் அடிப்படையில கணிக்கலாம், மருந்துகளையும் வந்து அதே மாதிரி நீங்க கணிக்கலாம். அதுக்கு எல்லாமே நம்ம புக்ல எவிடன்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து வாதப்பத்த கபத்த அடிப்படையில கணிக்கிறது, ரெண்டாவது வந்து சப்த தாதுக்கள் அடிப்படையில கணிக்கிறது. ரெண்டு டிவிஷன் இருக்கு. சரியா? ஏதாவது டவுட் இருக்கா?
நம்ம முடிச்சுக்கலாம், டைம் ஆச்சு, எல்லாருமே வெயிட்டிங் இருக்காங்க. ஆமா, தனியா நம்ம பேசிக்கலாம். ஓகே, வேற யாருக்காவது டவுட்? இந்த யோகா டவுட் இருந்தா கேளுங்கம்மா. ஏன்னா ஏற்கனவே வெளியில போகணும்ல, ஊருக்கு போகணும்.
அப்புறம் இந்த கடைசி யோக முத்திரை, இந்த புருவ மத்தி, அந்த சுழுமுனை, இந்த இதெல்லாம் தான் சொல்லுங்க. ஆனா நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது சுழுமுனை சரி, புருவ மத்தியும் சரி, அது கிடையாது. ஏன்னா வந்து சித்தர்கள் சொன்ன விஷயம் எல்லாமே வந்து நடைமுறைக்கு உள்ளதாக இருக்குது. ஏன்னா ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு உருவாய்ப்படுத்திக் கொள்ளும் மாதிரியே இருக்குது. ஆனா புருவ மத்தின்றது அங்க கிடையாதுன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன
இல்லம்மா, நிறைய சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா சுழிமுனை வந்து திலத்த களம் தான்மா. நான் படிச்ச வரைக்கும், நான் தெரிஞ்சிட்ட வரைக்கும், நான் என்ன அனுபவிச்ச வரைக்குமே இங்கதான் இருக்கு சுழிமுனை.
வண்ணத்துல வந்து ஓகேங்க சார். நான் பட் ஆனா யோகத்துல இருக்கும்போது புருவ மத்தின்றது எப்படி சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே வித்தியாசம் வேற போல இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க இருக்க தவிர அங்க கிடையாதுன்றாங்க.
ஃபைவ் மினிட்ஸ் முடிச்சிடலாம். முடிச்சுட்டு நாங்க இனி இங்கே வெயிட் பண்ணுங்க, பேசிக்கலாம். வேற டவுட் இருக்காம்மா? இல்ல இல்ல, சரி, ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ரிலாக்ஸா நீங்க டெய்லியும் பண்ணுங்க. நான் சொல்ற புரிஞ்சுக்கோங்க. நான் உங்க வயசை கடந்து வந்தவன். நான் சொல்ல புரியுதா? இப்ப உங்களை வயசு எவ்வளோ? டுவெண்ட்டி டூவா? உங்க வயசை கடந்து சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்க ஆள் நான். இந்த சமூகம் என்ன எதிர்பார்க்குது, இந்த சமூகம் எவ்வளவு சவால்கள் இருக்கு, இது எல்லாமே ஃபேஸ் பண்ணிட்டு ஆள். சரியா? நான் ஏற்கனவே பல பல பேர் வந்து இந்த பாதையில பயணம் பண்ணிருக்காங்க. அவங்க பயணம் பண்ணிட்டு போகும்போது அது சில குறிப்புகளை விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த குறிப்புகள் அடிப்படையில் நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நான் சில குறிப்புகள் கொடுத்தா மட்டும்தான் நீங்க பயணம் பண்ண முடியும். உண்மைதானே? அப்படின்னா நீங்க இந்த பயணத்துக்கு நீங்க தயாரா இருந்தா நீங்க உங்களை சரி பண்ணிக்கோங்க, உங்க இதை தயார் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ரைட்டா?